ஓம் நம சிவாயா. ஓம் நற்பவி. ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. குருவின் திருவடிகள் போற்றி போற்றி. வாயிற்கதவு மூணுல நம்ம என்ன பார்த்தோம்? சித்தன் வாசல் என்றால் என்னன்னு பார்த்தோம். சித்தன் வாசலுக்கு வருகை புரிகிறவங்களுக்கு என்னெல்லாம் விஷயங்களை குரு நிகழ்த்துவார் அப்படிங்கிறத நம்ம வாயிற்கதவு மூணுல பார்த்தோம். இன்னைக்கு வாயிற்கதவு நான்குல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சித்தன் வாசலுக்கு வருகை புரிந்த அனைவரும் முதலில் உணர வேண்டிய விஷயம் என்னவென்று குரு குறிப்பிடுறாங்கன்னா, இறைவன் என்பவர் யார், இறை என்றால் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல உணரணும் அப்படின்றாங்க. இறைவன், இறை பக்தி என்பது எதனை குறிக்கின்றது? ஏன் இறையை நம்ம உணர வேண்டும்? இறையை உணர்வதால் மட்டும்தான் நமக்குள்ள மாற்றங்கள் எக்கணம் நடைபெறுகிறது, நடந்தேறுகிறது என்பதை நம்மளால வந்து அறிய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இருக்கிற இறை, இறைவன் அப்படிங்கிறதுக்கு பொருளாக குரு குறிப்பிடுறது என்ன குறிப்பிடுறாங்க? இறை ஈக்குவல் டு இறைந்து ப்ளஸ் மருவி ப்ளஸ் உருகி அப்படின்றாங்க. இறைந்து அப்படிங்கிறதுக்கான பொருள் என்னன்னா, எங்கும் பரந்து கிடப்பது, தங்குதல், அல்லதுனா எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பேராற்றல் பரம்பொருள் அப்படின்றதும், மருவி அப்படிங்கிறதுனா என்னன்னா நெருங்குதல், சேருதல், கிட்டுதல். அப்படின்னா நெருங்குதல்னா பக்கத்தில் போகிறது, கிட்டுதல்னா அது நம்மளுக்கு கிடைக்கிறது அப்படின்றாங்க. உருகி அப்படிங்கிறது என்னன்னா, அது வந்து ஒரு விதமான தியாக சாதனம். அப்படின்னா என்னன்னா, அந்த ஆற்றலை வந்து பெறுவதற்கு நமக்குள் நிகழ்த்தக்கூடிய செய்யக்கூடிய ஒரு சாதனம். சாதனங்கிறது எதை குறிப்பிடுறாங்க? தியான நிலைப்பாட்டை வந்து குறிப்பிடுறாங்க. அப்போ இறைன்ற அந்த பொருள் பரம்பொருளை நம்ம அடையணும்னா என்ன பண்ணணும்னா, முதல்ல அந்த பரம்பொருளை நினைக்கணும், அவங்க கிட்ட அருகாமையில் நம்ம பக்கத்தில் போகணும், சேரணும், நெருங்கணும். அதுக்கு எந்த முறையை பின்பற்றணும்னா தியான முறையை பின்பற்றணும். இந்த மூணுமே சேர்ந்தா மட்டும்தான் இறையை உணர முடியும் அப்படின்னு சொல்லி குரு குறிப்பிடுறாங்க. அதான் இறைக்கான பொருள் என்னன்னா, இறைந்து உருகி மருவி ஈடு இணையற்ற ஆற்றல் பிரபஞ்ச சக்தியை எப்போதும் தன்னுள் நிலைத்திருக்கிறது அப்படின்றாங்க. அந்த இறைதான் சிவம், சிவம்தான் பிரபஞ்சம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. மனம் எப்போதும் இறைவனை வந்து நம்ம உணர்கிறதா அப்படின்னு என்னைக்கு உணர்கிறதோ அன்று முதல் நாம் இறை தேடலில் இருப்போம். இறை தேடலில் இருக்கும் போதே நம்மளோட ஆன்ம முன்னேற்றம் நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன் மனம் எப்போதும் இறைவனை வந்து உணர்கிறதா அப்படின்னு கேட்குறாங்கன்னா, மனம்தான் எல்லாத்துக்குமே காரணம். மனம் ஒருமுகப்பட்டு இருந்தது அப்படின்னா நம்ம எதுக்காக வந்திருக்கோம், எந்த செயலை நோக்கி நம்ம போக போகிறோம், எல்லாமே நம்மளால அறிய முடியும் அப்படின்றாங்க. அப்போ முதல்ல இறை தேடல்ல நம்மள் உர மருவி உறைந்து போனால்தான் தெளிவு என்பது பிறக்கும் அப்படின்றாங்க. தெளிவு என்ற நிலை பிறந்தால்தான் தேடல் என்பது உருவாகும். தேடல்ங்கிறது உருவானா மட்டும்தான் நமக்குள்ள நிறைய கேள்விகள் வந்து மனதில் வந்து புலப்படும். அந்த கேள்விகள் நிறைய பு-, புலப்படுங்கிறது என்னன்னா உருவாகுன்றாங்க. நிறைய கேள்விகள் நமக்குள்ள, அதாவது ஏன், எதற்கு, எவ்வாறு, எப்படி என்ற சிந்தனைகளை நோக்கிய தேடலில் வந்து நம் மனம் வந்து கேள்விகளை கேட்டு இட்டு செல்லும்போது மட்டும்தான் முழுமையான இறையை நோக்கி நம்மளால போக முடியும் அப்படின்றாங்க. இத்தகைய கேள்விகளை நோக்கி நம்ம பயணப்படும் போது தான் இவை நடக்கிறது, எப்படி நடக்கிறது, இது நடக்கிறதுக்கான காரணம் என்னன்றந்த அறிவு சார்ந்த தேடல்ல வந்து நம்மளோட மனம் ஈடுபடும். அறிவு சார்ந்த தேடல்கள் மட்டும்தான் இறை சக்தியை நம்மளோட நிலையாக உணர்த்தும் அப்படின்னு குரு குறிப்பிடுறாங்க. ஏன் வந்து அறிவு சார்ந்த தேடல்கள் வேணும் அப்படின்னா, யாரோ ஒருத்தவங்க சொல்றதை கேட்டு நம்ம வந்து போனோம்னா நாளைக்கு எந்த ஒரு சூழ்நிலையில வேணாலும் நமக்குள்ள ஒரு சந்தேகம் தோணலாம், ஆஹ் இது உண்மையான்னு தோணலாம், பொய்யான்னு தோணலாம், இது கற்பனையான்னு தோணலாம். அதனால தான் மகான்களாக இருக்கட்டும், சித்தர்களாக இருக்கட்டும், முன்னாடி இருந்த எல்லா பெரியோர்களும் என்னன்னா உனக்குள்ள நீ தேடு, நீ அறி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அறியணும் தேடணும்னா நமக்குள்ள நம்ம அறிவு சார்ந்த தேடல்கள் வச்சா மட்டும்தான் நம்ம நாமளே உணர்ந்து இறை தேடல்ல இருக்க முடியும் அப்படின்றாங்க. அப்படி உணரும் போது தான் இப்பிரபஞ்சமே இறை, இறையே பிரபஞ்சம், அதுதான் சக்தி நிலைப்பாடு அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இத்தகைய சக்தி நிலைப்பாடுகள் தான் ஒவ்வொரு மனுஷனையும் உயிரினத்தையும் எதுக்குள்ள நம்மளை கூட்டிட்டு போகும்னா ஆன்மீகத்திற்குள்ள நம்மளை வந்து கூட்டிட்டு போகும். அப்ப ஆன்மீகத்துக்குள்ள வரணும், இருக்கணும் ஆஹ் அப்படின்னா முதல்ல நமக்குள்ள என்ன வேணுன்றாங்க, தேடல் இருக்கணும்னு சொல்றாங்க. அந்த தேடல் எப்படிப்பட்ட தேடலா இருக்கணும்? இறை தேடலா இருக்கணும். அதுக்கு தான் இறைனா என்னன்ற விளக்கத்தை குரு நம்மளுக்கு குறிப்பிட்டிருக்காங்க. ஏன் இந்த தேடல்ல வந்து இருக்கணும் அப்படின்னா முக்கியமான காரணம் என்னன்னா நம்ம மனித பிறவி எடுத்திருக்கிறது தான். மனித பிறவியை பத்தி அவ்வளோ சிறப்பா நிறைய மகான்கள் எல்லாருமே குறிப்பிட்டு கொடுத்துருக்காங்க. அதுல சிலர் ரொம்ப குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னா, மனித பிறவி என்பது ஒரு பேரின்ப வாய்ப்பு அப்படிங்கிறது ரமண மகரிஷி சொல்லியிருக்காங்க. மனிதன் பிறந்தது தெய்வத்தின் கொடைன்றது திருமூலர் சொல்லியிருக்காங்க. மனித பிறவியோட நோக்கமே ஆத்ம ஞானம் அடைகிறது தான் அப்படின்றத சிவக சிவயோக சுவாமிகள் வந்து குறிப்பிடுறாங்க. மனித வாழ்வு என்பது ஒரு ஆன்மீக பயணம். மனிதன் பிறவி என்பது ஒரு மகத்தான பரிசு அப்படிங்கிறத திருவள்ளுவர் வந்து குறிப்பிடுறாங்க. இத்தகைய சிறப்பு மிக்க மனித பிறவின்றதை நம்ம சிறப்பாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் சித்தர்கள் நிறைய வழிமுறைகளில் நிறைய வகையில் ஒரு ஒரு பாடல்களையும் ஒரு ஒரு விதமாக ஒரு ஒரு சித்தர்களும் குறிப்பிட்டு சென்றிருக்காங்க. அதை தான் நம்மளோட குருவும் குறிப்பிடுறாங்க.
இத்தகைய சிறப்புமிக்க இந்த மனித பிறவி என்பது இறைவன் கொடுத்த கொடை, அவர் நம்மளுக்கு கொடுத்துருக்க வந்து பரிசு அப்படிங்கிறத நம்ம எண்ணணும். ஏன் அப்படின்னா எண்பத்தி நான்காயிரம் பிறவிகள் எடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த மனித பிறவியை எடுப்போம் அப்படின்றது நூல்கள் குறிப்பிடுகின்றன. அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த மனித பிறவியில இருக்கும்போதே நம்ம வந்து இறையை உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு குரு குறிப்பிடுறாங்க. இறைவனோட சீர்மிகு செயல்பாடுகளான நம்ம அன்றாட வாழ்வில் செய்யக்கூடிய பூஜை, வழிபாடு, புனஸ்காரங்கள் மூலமா நம்ம அறிந்து கொள்ள முடியும். அறிந்து உணர்ந்து கொள்கிறோம் என்பது அவர் தம் அறியாமையே அப்படின்னு சொல்றாரு. ஏன் அவர் அறியாமைன்னு சொல்றாரு அப்படின்னா, நம்ம அன்றாட வாழ்வில் வந்து இறைவனுக்காக மேற்கொள்ளக்கூடிய அபிஷேகங்களா இருக்கட்டும், பூஜையா இருக்கட்டும், விரத முறைகளா இருக்கட்டும், கோயிலுக்கு போறதா இருக்கட்டும், இதுல எல்லாம் நம்மளை நம்மளே ஈடுபடுத்தி கொள்ளும் போது நம்ம நினைச்சுக்கிறோமா, நான் வந்து இறைவனை வந்து உணர்ந்துட்டேன், இறை ஆற்றல்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி உணர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அப்படி நீங்க உணர்றது வந்து அது உங்களோட அறியாமை, நீங்க உணர்றது தான் இறைன்றது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படி கிடையாதுன்னு சொல்றாரு? இறைவனை வந்து இறை சக்தியை வந்து நம்ம அடைய முயற்சிக்கும் பொருட்டு ஒரு ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணக்கூடிய ஒரு பாதையா முன்னோர்களால வகுக்கப்பட்டது தான் இந்த பூஜை, புனஸ்காரங்கள், இந்த வழிபாட்டு முறைகள் எல்லாமே. ஆனா அதையே நீங்க வந்து நான் அறிந்துட்டேன்னு நினைச்சு அறியாமையில வந்து மூழ்கி கிடக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி ஒரு சிலையை வடிக்கக்கூடிய ஒரு சிற்பி ஒரு கல்லை எடுத்து அவர் வந்து உளிய வச்சுட்டாலே அது சிற்பம் ஆகாதுல்ல. அவர் மனதுல வந்து ஒரு தெய்வத்தையோ ஒரு உருவத்தையோ உருவகப்படுத்தி வச்சிருப்பாரு. அந்த உருவகத்தை வந்து அந்த கல்லுல வந்து தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே செதுக்க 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 அவர் மனதுல எந்த சிற்பத்தை வந்து உருவாக்கணும்னு நினைச்சாரோ அந்த சிற்பமானது கல்லிலிருந்து மாறி சிற்பமாக மாறும் அப்படின்னு சொல்லி குரு குறிப்பிடுறாங்க. அப்படிதான் உன்னோட மனதும். உன்னோட மனதுக்கு ஒளிங்கிறது உன்னோட எண்ணங்கள், உன்னுடைய உணர்வுகள், உன்னுடைய மனம், இது எல்லாத்தையும் ஒருமுகப்படுத்தி எதை நோக்கி நம்ம போகணுமோ நம்ம கிட்ட இருக்கிற தேவையில்லாததெல்லாம் களை எடுத்து அதை எல்லாத்தையும் செதுக்கணும். செதுக்கிக்கிட்டே நீ வரும்போது மட்டும்தான் உள்ள இருக்கின்ற அந்த இறை ஆற்றலை உன்னால் உணர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புறத்தில் கண்டுணர்ந்த சக்தியை விட நம்ம அகத்தால் கண்டுணரக்கூடிய சக்தியே நம்மளுக்கு நிரந்தரமானது அப்படின்றத குரு ஆணித்தனமா இந்த பதிவுல குறிப்பிடுறாங்க. எப்படி கல்லில் ஒளிந்திருக்கக்கூடிய சிற்பமானது செதுக்க செதுக்க சிற்பமாக வெளிவருகிறதோ அதே போல உன்னுள் நீ செதுக்க செதுக்க உன்னுள் இருக்க இறைவனை உன்னால் கண்டு உணர் உன்னால் கண்டு உணர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் இன்னைக்கு வாயிற்கதவு நான்குல வந்து குரு குறிப்பிட்டு நம்ம பார்த்தவை. இறைவன் ஏன் இறைவனை வந்து நம்ம தேடணும், இறை பொருள்னா என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். இறைவன் என்ற சொல் வந்து எதனை எடுத்து காட்டுகின்றது, அதோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம வாயிற்கதவு ஐந்தில் பார்ப்போம். அனைவரும் சித்தன் வாசலுக்கு வருக. நன்றி. குருவே சரணம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.